ஷார்ஜாவில் நான் இருக்க ஏரியாவில் இருக்க பார்க்கில் மெயின்டெனன்ஸ் வேலை போயிட்டுருக்கு. காய்க்காத பேரிச்சை மரத்தை பிடுங்கி எடுத்துகிட்டு வேறு மரம் நட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி நிறைய புது மரங்களை நட்டுக்கிட்டு இருக்காங்க. நார்மலாக ஒரு சில மரங்களை பிடுங்கி வச்சா வளராது. ஆனால் நல்லா வளர்ந்த பேரிச்சை மரத்தை அப்படியே பிடுங்கி வேறு இடத்துல நட்டு வச்சாலும் பட்டு போகாமல் துளிர் விட்டு ஜூலை ஆகஸ்ட்லாம் காய்க்க ஆரம்பிச்சிரும். புதுசாக நட்டிருக்க மரத்தில் சாக்கை தண்ணியில் நனைச்சி கட்டியிருக்காங்க. ஏன்னா இலையெல்லாம் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் துளிர் வந்த பிறகு சாக்கை கொஞ்சம் நல்லா கழட்டி எடுத்துருவாங்க. ஒவ்வொரு மரத்தை சுற்றியும் சொட்டு நீர் பாசனத்துக்கான ஹோஸை போட்டுருவாங்க மரத்தை நட்டு முடித்த பிறகு. பார்க்கில் இந்த மரங்களுக்கும் இந்த புல் தரைக்கும் எப்படி தண்ணி போட்டு விட்றாங்கங்கிற வீடியோவை நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.